ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. sriboothanathaswamy jothidam என்கிற நம்மளுடைய யூடியூப் சேனலில் இந்த ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம், கும்ப ராசிக்கு குரு பகவானுடைய ஒரு பயிற்சியை முன்னிட்டு என்னென்ன பலன்கள் நடக்க போகிறது, என்னென்ன விஷயங்களை நம்ம கவனமாக இருக்க வேண்டும், நம்மளுடைய வாழ்க்கையை குரு பகவான் எப்படி தீர்மானம் செய்ய போகிறார் இந்த ஒரு வருட காலங்கள் அப்படின்ற ஒரு விஷயங்களை இந்த ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான சுபஸ்ரீ சார்வரி தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு மணி 9:36 அளவில் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் தனுசு ராசியிலிருந்து உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் மகர ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைந்து, அதாவது கும்ப ராசி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் பயிற்சி அடைந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது பார்வை என்று சொல்லக்கூடிய பார்வையை குரு பகவான் பதிவு செஞ்சு இந்த பலன்களை தீர்மானம் செய்ய போகிறார். அதாவது இந்த வருட பலன்களை தீர்மானம் செய்ய போகிறார். பொதுவாக குரு பகவானுடைய பார்வையில் 5, 7, 9 போன்ற பார்வைகள் விசேஷமான பார்வையாக கருதப்படுது. அடுத்து இரண்டு பார்வைகள் உள்ளது. இரண்டாவது பார்வை என்று சொல்லக்கூடிய தனஸ்தான பார்வை, குடும்பஸ்தான பார்வை, லாபஸ்தான பொருளாதார செல்வ நலஸ்தானத்துக்குண்டான பார்வையும், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 11வது பார்வை என்று சொல்லக்கூடிய லாபஸ்தான பார்வையும் குருவனுடைய பார்வையில் அதுவும் ஒரு விசேஷமான பார்வை தான் அப்படின்ற மாதிரி பெரிய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறோம். அந்த அடிப்படையில் கும்ப ராசிக்கு இரண்டாவது பார்வையை இந்த குரு பயிற்சியிலிருந்து உங்களுக்கு பார்வைகள் பதிஞ்சு தன வருமானங்கள், பொருளாதார செல்வ நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், குடும்பத்தில் உண்டான அனைத்து பிரச்சனைகளும் நல்ல ஒரு முடிவுக்கு வருதல், தகப்பனாருக்கு எடுத்த ஒரு காரியங்கள் அனைத்தும் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைதல், வீடு நிலங்கள் அமையக்கூடிய முயற்சிகளில் நல்ல விதமாக அமைஞ்சு நல்ல விதமாக சொத்து வத்துக்கள் அசையா சொத்து வத்துக்கள் என்று சொல்லக்கூடிய நிலம், வீடு, மனைகள் போன்ற விஷயங்கள் அமைஞ்சு நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பான ஒரு குருவனுடைய பார்வை உங்களுக்கு அமைகிறது. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய கிரக நகர்வுகள் மூலமாக கணிச்சு நம்ம பார்க்கும்போது குரு பகவானுடைய ஒரு பெயர்ச்சி இரண்டாவது பார்வை லாபகரமான முறையில் இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய கிரக நகர்வுகளும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக அந்த கும்பராசிக்கு வந்து இப்போதைக்கு நம்ம வந்து எடுத்துக்கிறோன்னா, அப்படி பார்க்கும்போது முக்கியமாக தொழில் ரீதியாக புதிய முயற்சிகள் விரிவான முறையில் அகலக்கால் வச்சு ஒரு சொந்த தொழில் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம், பார்ட்னர்ஷிப்பு முக்கியமாக கூட்டு தொழில் பார்ட்னர்ஷிப் வந்து செய்ய போகிறோம் அப்படின்னு வந்து நினைக்கக்கூடிய நபர்கள் வந்து அந்த முடிவை தயவு செய்து கைவிடுங்க. அதாவது வந்து ஒரு அடிமை தொழில் மாதிரி போய் ஒரு இடத்துல வேலை பார்த்து கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தீர்மானம் செஞ்சு அந்த ஒரு நிலையை உங்கள் மனதில் வந்து உண்டாக்கிக்கங்க. அடுத்து பார்க்கும்போது சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் மூலமாக சில லாபகரமான சில மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் ஏற்பட்டாலும் கொடுக்கல் வாங்கல் ரீதியாக உற்றார் உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் கவனமோட செயல்பட வேண்டிய ஒரு நேரமாகவும் இப்போதைக்கு வந்து உங்களுக்கு இருக்குது. தொழில்துறை உங்களுக்கு நல்லா இருக்கும். சொந்த தொழில் தான் பண்ணணும், பாரம்பரியம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்போ அதாவது தாத்தா பாட்டி காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், அல்லது அப்பா காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சொந்த தொழில் வேணாம்னு சொல்கிறீங்களே, நாங்கள் எங்களுக்கு அந்த தொழிலை விட்டால் எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சில கும்பராசி நேயர்கள் வந்து சுருக்கமான முதலீடுகள் போட்டுக்கோங்க. அதுக்கேற்றார் போல் சுருக்கமான ஒரு லாபங்களை எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு எல்லாமே விற்று தீருது அப்படின்றதுக்காக மறுநாள் வந்து அதிகமான முதலீடு போட்டு செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நஷ்டத்தில் தான் முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பங்கு சந்தைகளில் அதிகமான முதலீடுகளை வந்து போடுறதெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு நிதானமான ஒரு முதலீடுகளை போட்டு ஒரு நிதானமான ஒரு லாபங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது வந்து எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் புதுசாக எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. 4 கால் சக்கர உடைய வாகனங்கள், அதாவது கார் வாங்கினா தொழிலுக்காக டாடா ஏஸ் குட்டியான வண்டி வாங்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கக்கூடிய நபர்கள் தொழில்துறைகளை விரிவுபடுத்தணும், எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து தயவு செய்து அந்த முடிவெல்லாம் கைவிட்டு இப்போதைக்கு பார்க்குற தொழிலே ரன் பண்ணிக்கிட்டு வாங்க. அப்படி கண்டிப்பாக நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடத்தை வந்து போய் நீங்கள் பார்த்து அதை கேட்டு அதன்படி நீங்கள் நடந்து கொண்டீங்க அப்படின்னா நல்லது, உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து கிடைக்கும். கஷ்டங்கள்லேருந்து விடுபட்டு நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம சொல்லுவோம், ஜோதிடர்கள் சொல்லிக்கிட்டு வர்றோம். அதனால் பார்க்கக்கூடியவங்க என்னுடைய இந்த பதிவெல்லாம் நீங்கள் கேட்கும்போது கும்பராசி நேயர்கள்லாம் வந்து அடுத்து பார்க்கணும், உங்களுக்கு ஏழரை நாடு வேறு வந்து உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமாக இடத்துல போடுங்க காசை, சொத்துல போடுங்க, ஆபரணத்தில் போடாதீங்க. வண்டி வாகனம்னு அதிகமாக சேர்க்க பண்ண வேண்டாம். எங்கள் பயலுக்கு கும்பராசி பையன் வந்து வண்டி கேட்குறான் அப்படின்னா தயவு செய்து வண்டி வாகனம் வாங்கி கொடுத்துடாதீங்க. அதாவது வந்து வெளியூரில் தங்கி படிக்கிற மாதிரி வருது தொழில், அதாவது படிப்பு கல்வி விஷயத்தில் அப்படின்னா வெளியூரில் தாராளமான முறையில் வந்து தங்கி படிக்க வைக்கலாம். அதனால் கொஞ்சம் இடம் மாறி வைக்கிறது வந்து நல்லது. வீடை மாற்றணும்னு நினைக்கிறவங்க மாறலாம், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்க மாறலாம், அல்லது தொழிலை மாற்றணும்னு நினைக்கிறவங்க இடம் மாற்றி தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இடத்த மாற்றி தொழில் பண்ணலாம்.
ஆக வந்து எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய ஒரு நேரம். வண்டி வாகனம் போக்குவரத்து பழக்க வழக்க சேர்க்கை விஷயத்தில் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக இந்த கும்பராசி பலன்கள் வந்து குரு பகவான் வந்து நிர்ணயம் செய்கிறாரு. அதனால் என்னுடைய இந்த ஜோதிட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க அப்படின்னா இந்த கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய கிரக நகர்வுகள் மூலமாக ஒவ்வொரு தமிழ் மாதங்களும் வரக்கூடிய கிரக நகர்வுகள் மூலமாக நடக்கக்கூடிய ராசி பலன்கள் அனைத்தும் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாத ஜோதிட பலன்ற அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் பலன் வந்து சொல்ல போகிறோம். இப்போ இந்த பலன் வந்து இந்த மாதத்துக்கு மட்டும்தன்ற மாதிரி கூட நீங்கள் தீர்மானம் செய்து கொள்ளலாம். அடுத்தடுத்த மாதத்தில் நீங்கள் இன்னும் சில முக்கியமான சில ஒரு கருத்தான ஒரு அறிவுபூர்வமான சில விஷயங்கள், உங்களுக்கு சில முக்கியமான யோசனைகள் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த பதிவில் நம்ம சோதிட பதிவில் வந்து நம்ம தெரிவிக்க இருக்கிறதுனால மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஜோதிட பதிவில் உங்களுடைய மொபைலுக்கே வரும். உங்களுடைய ராசி பலன்களை நீங்களே கேட்டு தெரிஞ்சு பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மன மகிழ்ச்சி அடைந்து கொள்ளலாம் என்கிற விஷயத்தை பதிவு பண்ணிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.